I P L cricket போட்டிகளில் அணி வீரர்கள் மெதுவாக பந்து வீசினால் கேப்டன்களுக்கு விதிக்கப்படும் தடையை நீக்க பிசிசிஐ முடிவெடுத்துள்ளது. புதிய விதிகள் என்ன விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் கோடை காலம் வந்தாலே அது கிரிக்கெட் காலம் என்று கொண்டாடப்படும் வகையில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக I P L போட்டிகளுக்கு அமோக வரவேற்பு இருந்து வருகிறது. நடப்பாண்டு I P L போட்டிகள் சனிக்கிழமை தொடங்க இருக்கின்றன. இந்த சூழலில் I P L அணிகளில் விளையாடும் கேப்டன்களுடனான ஆலோசனைக் கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. குறிப்பாக I P L போட்டிகளில் கடந்த சீசனில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட பந்து வீச கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டால் அந்த அணியின் கேப்டனுக்கு அபராதம் விதிக்கும் முறையுடன் சேர்த்து அடுத்த போட்டியில் கேப்டன் விளையாட தடை ஏற்படும் வகையில் விதிகள் இருந்தன. இது பற்றியும் கொரோனா காலத்தில் தடை விதிக்கப்பட்ட பந்துகளின் மீது உமிழ்நீர் பயன்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. I P L போட்டிகள் சர்வதேச போட்டிகள் இல்லை என்பதால் உமிழ்நீரை பந்துகள் மீது பயன்படுத்த பிசிசிஐ அனுமதி அளித்துள்ளது. கடந்த சீசன் வரை பெரும்பாலான அம்சங்கள் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக இருப்பதாக புகார் எழுந்த நிலையில் பந்துகள் மீது உமிழ்நீர் பயன்படுத்த பிசிசிஐ அனுமதி அளித்திருப்பது பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இதேபோல பந்து வீச அணி வீரர்கள் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் அணி கேப்டன்களுக்கு தடை விதிக்கும் முறைக்கு மாற்றாக வீரர்களுக்கான நன்மதிப்பு புள்ளிகளை குறைக்கும் முறை நடப்பாண்டு I P L சீசனில் அமலாக இருக்கிறது. தொடர்ந்து அதிக முறை புள்ளிகளை இழக்கும் அணி கேப்டன்களுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் வரும்போது மட்டுமே தடை விதிக்கவும் பிசிசிஐ முடிவெடுத்துள்ளது. நான்கு புள்ளிகளை இழக்கும் அணியின் கேப்டன்களுக்கு போட்டி ஊதியத்தில் நூறு விழுக்காடு வரை அபராதமாக விதிக்க போட்டி நடுவர் இறுதி முடிவெடுப்பார் என்று பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது மட்டுமின்றி பெரும்பாலான I P L போட்டிகள் இரவு நேரத்தில் நடப்பதால் இரண்டாவது இன்னிங்ஸ் விளையாடும் பொழுது பதினோராவது ஓவரில் பந்துகளை மாற்றவும் பிசிசிஐ சம்மதம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு நடக்கும் போட்டிகளில் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து மாற்றும் விதி பொருந்தாது என்றும் கூறப்படுகிறது. அளவுக்கு அதிக உயரம் எழும்பிய பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே அகலமாக சென்ற பந்தை நடுவர் வைடு தராத பட்சத்தில் டிஆர்எஸ் கேட்கும் ரிவ்யூ முறையும் நடப்பாண்டு தொடரும் என்று பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.